Hallelujah. Praise the Lord. உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த கால்வெளியில் வாழ்த்துக்கிறேன். கர்த்தர் நல்லவராய் இருந்து கடந்த 6 மாசங்களை கிருபையாய் கரம் பிடித்து நடத்தி இருக்கிறார். அவருக்கு நன்றி சொல்லுவோம். இந்த 7ஆம் மாதத்திலும் கர்த்தர் நமக்கு அநேக நன்மைகளை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். நல்ல கிருபைகளை வைத்திருக்கிறார், ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். நீங்கள் ஒன்றுக்கு கவலைப்படாதிருங்கள். கடந்த 6 மாசம் இழந்ததை எல்லாம் இந்த 7வது மாசத்துல திரும்ப பெற்றுக்கொள்வோம். அல்லேலூயா. சோர்ந்து போகாதிருங்கள். தேவனுக்கு எல்லாம் கூடும். இந்த மாசத்தில் அவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். சகரியா 4:6 குறித்து தேவனால் எல்லாம் கூடும், அவருடைய ஆவினால் எல்லாம் கூடும். எதுனாலும் சரி, நம்முடைய பலத்தில பராக்கிரமத்தில் அல்ல. இந்த காலவேளையில கூட கர்த்தர் தீர்க்கமான ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்க போகிறார். மீகாவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார். கர்த்தர் அவர்கள் முன்னணியிலே நடந்து போவார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் முன்னணியிலே நடந்து போகும் பொழுது எந்த தடையும் இருக்காது. அவர் சொல்லுகிறார், நான் உனக்கு முன்னே போய் கோணலானதை செவ்வையாக்குவேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஏசாயா 45:2. அப்போ தடைகளை நீக்கி போடுகிறவர் என்று ஒரு பெயரை ஆண்டவருக்கு நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில கூட ஆண்டவர் இன்றைக்கும் தடை நீக்கி போடுகிறவராய் வெளிப்படுகிறார். இந்த புது மாசத்திலே தடை நீக்கி போடுகிறவராய் வெளிப்படுகிறார். நமக்கு முன்பாக நிறைய தடைகளை 6 மாசம் பார்த்துட்டோம். போன மாசம் வரைக்கும் பார்த்துட்டோம். குடும்பத்துல தடை, வேலையில தடை, அவிக்கிற வாழ்க்கையில தடை, முன்னேற தடை, ஏற்ற துணை பார்த்து பேசி எல்லா சமாதான முடிவுக்கு வரும் பொழுது தடை, பற்றாக்குறை, சம்பாத்தியத்துல தடை, குழந்தை பாக்கியத்துக்கு தடை, ஆவிக்குரிய வாழ்க்கையில அதிகமான தடை, ஊழியம் செய்ய முடியாத தடை, இப்படி பல விதத்துல வருகிற தடை. ஆனால் அந்த சில நேரத்துல நாமே சில ஆசீர்வாதங்களுக்கு தடையா இருப்போம். பாவம் ஒரு தடை, சாபம் ஒரு தடை, அநேக சுற்றுப்புறத்தாரால் சொந்த குடும்பத்தாரால் வருகிற தடைகள், அது மாத்திரமல்ல சாத்தானால் வருகிற தடைகள். இஸ்ரவேல் ஜனங்களை பாருங்கள், அந்த சிறையிருப்பின் நாட்களிலிருந்து விடுவிக்கிற சூழ்நிலையிலே கர்த்தர் தீர்க்கமாய் பேசுகிறார், தடையை நீக்கி போடுவேன் என்று. வாசலால் உட்பிரவேசிப்பார்கள். நமக்கு ஒரு வாசல் திறக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு, பிள்ளைகளுக்கு, குடும்பத்துக்கு, உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு உங்களுடைய சகல ஆசீர்வாதங்களுக்கான ஒரு வாசல் திறக்கப்பட்டிருக்கிறது. நாம் அதில் உட்பிரவேசிப்போம். ஆமென் சொல்லலாமா? அல்லேலூயா. கவலைப்படாதிருங்கள். 6 மாசம் அடைக்கப்பட்ட வாசல் எல்லாம் இனி திறக்கப்பட்டதாய் நாம் உட்பிரவேசிக்க செய்வார். கர்த்தர் நமக்கு முன்னாடி போகும்போது நாம் அவருக்கு அடங்கி அவரை பின்பற்ற வேண்டும். அவருடைய வசனங்களை, அவருடைய சத்தியத்தை கை கொண்டு பின்பற்றி நடக்கும் பொழுது அவர் முன் செல்லுவார், அவர் தடை நீக்குவார். பாருங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் முன்னேற விடாதபடி இருந்த தடை எரிகோ மதில். ஆனால் ஆண்டவர் யோசுவாவை பார்த்து சொன்னார், எக்காளங்களை ஊதுகிறதுக்கு முன்பாக 6 முறை சுற்றி வரச் செய்தார். 7வது நாள் 7 முறை சுற்றி வரும் பொழுது எக்காளம் ஊதப்படணும். அப்ப அந்த கீழ்ப்படிதலை கர்த்தர் சொல்லி அவர் விரும்பினார். நமக்கு கூட சில வாக்குத்தத்தங்கள் உண்டு. ஆனால் அந்த வாக்குத்தத்தத்துக்கு கீழ்ப்படியும் பொழுது தடை நீங்கும். கண்களை மூடி ஜெபிப்போமா? உங்க வாழ்க்கையில என்ன தடையோ இப்போ ஒப்பு கொடுங்க. பரலோக பிதாவே, தடைகளை நீக்கி போடுகிறவராய் எங்களுக்கு இந்த மாதத்திலே நீர் வெளிப்பட்டு இருக்கிறீரப்பா. ஒரு விசை இதுவரைக்கும் பார்த்த தடைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். நாங்களே சில ஆசீர்வாதங்களுக்கு, மேன்மைக்கு, சமாதானத்துக்கு, அன்புக்கு, உறவுக்கு, ஆண்டவரே கணவன் மனைவிக்குள் வல்லொரு ஒரு மனத்துக்கு, ஆண்டவரே கையின் பிரயாசத்தின் ஆசீர்வாதத்துக்கு கீழ்ப்படியாமல் ஏதோ ஒரு பாவத்திலே, குறைகளிலே, குற்றங்களிலே இருந்து இன்னும் உம்மிடத்தில் மனம் திரும்பாமல் ஒப்பு கொடுக்காமல் இன்னும் போராடுகிறதை எல்லாம் எடுத்து போட்டு, எங்களுக்குள் இருக்கிற தடை நீக்கி போட்டு, எங்களுக்கு சுற்றிலும் இருக்கிற, எங்களுக்கு முன்பாக இருக்கிற இதுவரை போராடின எல்லா தடையை நீக்கி போடும்படி ஜெபிக்கிறோம். இந்த காலை வேளையில ஜெபிக்கிற அத்தனை பேருடைய குடும்பத்திலும் வாலிப பிள்ளைகள் வாழ்க்கையில் இருக்கிற தடையை நீக்கி போடுங்கப்பா. நீங்க ஆண்டவரே வாசலை திறந்து நாங்கள் அதில் உட்பிரவேசித்து உம்மை மகிமைப்படுத்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள கிருபை செய்யுங்கப்பா. நீங்க முன்னாடி போகும் பொழுது நாங்கள் கீழ்ப்படிந்து நடந்து உம்மை பின்பற்ற, உம்முடைய வார்த்தைகளை பின்பற்றி நடக்க உதவி செய்யும். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. இன்று முதல் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் தடை நீங்குவதற்காக நன்றி. வியாதி, பலவீனம், போராட்டங்கள் எடுக்கப்பட்டு போகட்டும் அப்பா. எல்லா தடை நீக்கி போடும் கிருபை மறைக்கட்டும், சாட்சியா நிறுத்தும். இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. இன்று முதல் தடை நீங்கும். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென்.